காலை நேரம், வீசும் குளிர் காற்றில் வயலோரத்தில் ஒரு அழகிய நடைபயணம். பயணத்தின் போது எங்கும் எதிலும் அவள் நினைவும் அவள் முகம் மட்டுமே தெரிகிறது. ஆனால் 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 புல்லின் நுனியில் பூத்த பனித்துளியில் பார்த்தேன் அவள் முகம், பாவை அவள் நினைவில். காற்றிலாடும் புல்லோடு காதலும் சேர்ந்தாட புல்லின் நடனத்தில் என் புன்னகையும் பூத்தாடின. விழுமோ என்ற அச்சத்தில் விழிரண்டும் தவிக்க விட்டு பிரிந்திடாமல் ஒட்டியே நிற்குது பனித்துளி. வயலோர பயணமது, வசந்த காலமது, காலை நேரப் பொழுதில் காதல் வீசும் குளிர்காற்று. பார்க்கும் இடமெங்கும் பசுமையான ஓவியம், பார்க்கும் இடமெங்கும் பசுமையான ஓவியம். இயற்கையோடு இணைந்தே இவள் நினைவோடு பயணம். கதிரவன் முகத்தில் காதலியின் முகம், அலைந்திடும் மேகத்திலும் அவள் முகம் காவியம். தூரத்து விண்மீனிலும் தெரிகிறது அவள் முகம், சதைகள் ஒட்டிய இதயத்திலும் அவள் முகம். <laughs> எங்கும் எதிலும் என்னவள் முகம், அத்தனை காதலோடு அனுதினம் ஒரு பயணம். அவள் பக்கத்து தெருதான் பார்க்கத்தான் முடியல, அவள் பக்கத்து தெருதான் பார்க்கத்தான் முடியல. வீட்டுக்குள்ளிருந்து பூட்டு போடுகிறாள் என் ஆசைகளுக்கு. <laughs> ஏய், ஒரு முறை வா, ஒரே ஒரு முறை வா, உன்னை பார்க்கணும் அடியே. ஏய். <laughs>